வணக்கம். இந்த வீடியோவில் 2025 அக்டோபர் மாதம் வங்கி விடுமுறை நாட்கள் சார்ந்து விவரங்களை பார்க்கலாம். அக்டோபர் மாதம் நாடு முழுவதும் வங்கிகளுக்கு பல விடுமுறை நாட்கள் வர உள்ளது. வழக்கமாக ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை மற்றும் அக்டோபர் மாதம் 5ஆம் தேதி, 12ஆம் தேதி, 19ஆம் தேதி மற்றும் 26ஆம் தேதியிலும், இரண்டாவது சனிக்கிழமை நாளான அக்டோபர் மாதம் 11ஆம் தேதி மற்றும் நான்காவது சனிக்கிழமையான அக்டோபர் மாதம் 25ஆம் தேதி நாட்களும் வங்கிகளுக்கு விடுமுறை. இது தவிர வெவ்வேறு மாநிலங்களில் உள்ள உள்ளூர் பண்டிகைகள் காரணமாக அக்டோபர் மாதத்தில் 15 நாட்களுக்கு மேல் வங்கிகள் செயல்படாது என்று ரிசர்வ் வங்கி அறிவித்துள்ளது. 2025ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் வங்கி விடுமுறை நாட்கள் பட்டியலை RBI வெளியிட்டுள்ளது. அதில் இருக்கக்கூடிய விவரத்தை பார்ப்போம். 1/10/2025 மகா நவமி, தசரா, விஜயதசமி மற்றும் துர்கா பூஜை போன்ற பண்டிகைகளை கொண்டாடக்கூடிய வகையில் தமிழ்நாடு, திரிபுரா, கர்நாடகா, ஒடிசா, மேற்கு வங்கம், உத்தரப்பிரதேசம், பீகார், கேரளா உட்பட பல மாநிலங்களில் வங்கிகள் மூடப்பட்டிருக்கும். 2/10/2025 தசரா, விஜயதசமி, துர்கா பூஜை மற்றும் காந்தி ஜெயந்தி போன்ற காரணங்களுக்காக நாடு முழுவதும் அனைத்து வங்கிகளும் இயங்காது. 20/10/2025 தீபாவளி, நரக சதுர்த்தி மற்றும் காளி பூஜை பண்டிகைகளை முன்னிட்டு மராட்டியம், ஒடிசா, சிக்கிம், மணிப்பூர், ஜம்மு காஷ்மீர் மற்றும் பீகார் தவிர மற்ற மாநிலங்களில் வங்கிகள் செயல்படாது. 21/10/2025, 23/10/2025 தீபாவளி வார விடுமுறை. தீபாவளி, அமாவாசை, லட்சுமி பூஜை, கோவர்தன் பூஜை, பலிபிரதிபா மற்றும் பாய் தூஜ் போன்ற பண்டிகை காரணமாக மாநிலங்களுக்கு ஏற்ப இந்த 3 நாட்களும் வங்கிகள் மூடப்பட்டிருக்கும். உதாரணமாக 22/10/2025 குஜராத், மராட்டியம், கர்நாடகா, உத்தரகாண்ட், உத்தரப்பிரதேசம் மற்றும் பீகார் ஆகிய மாநிலங்களில் வங்கிகள் இயங்காது. 27/10/2025, 28/10/2025 சத் மகாபர்வம் பண்டிகையை முன்னிட்டு மேற்கு வங்கம், பீகார் மற்றும் ஜார்க்கண்ட் மாநிலத்தில் வங்கிகள் இயங்காது. 31/10/2025 சர்தார் வல்லபாய் பட்டேலின் பிறந்தநாளை முன்னிட்டு குஜராத்தில் வங்கிகள் மூடப்பட்டிருக்கும். இந்த விடுமுறை நாட்கள் மாநிலத்திற்கு ஏற்ப மாறுபடும். எனவே வாடிக்கையாளர்கள் தங்கள் வங்கி பணிகளை திட்டமிடும்போது சம்பந்தப்பட்ட மாநிலத்தின் விடுமுறை அட்டவணையை உறுதி செய்து கொண்டு செயல்படுவது நல்லது என்று ரிசர்வ் வங்கி அறிவித்துள்ளது. இந்த வீடியோ குறித்த உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.